ஹாய் காய்ஸ், நேற்று சூரசம்ஹார நாள். நம்ம குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு நம்ம நேற்று போயிட்டோம், போயிட்டு வந்தாச்சு. ஸோ நேற்று எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ கிளிப்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதை ஆட் பண்ணுறேன், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்க பாருங்க. காய்ஸ், முதல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அண்ணன் வந்து தீச்சட்டி வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் தீச்சட்டி வளர்த்து எடுத்து போகிறதுக்குள்ள வந்துட்டு நிறைய பக்தர்கள் வந்து தொட்டு கும்பிட்டாங்க. அப்புறம் உள்ள பார்த்தீங்கன்னாக்கா பெரிய தீச்சட்டிலாம் இருந்துச்சு. அப்புறம் கோயிலில் கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க. அப்புறம் வந்து முளைப்பாரி எடுத்து வந்தாங்க முத்தாரம்மனையும் ஞானமூர்த்தீஸ்வரரையும். அப்புறம் காளி வந்தாங்க, அங்கே பாருங்க. அப்புறம் நம்ம ஃபேமிலியில் ஒரு ஃபாலோவர் வந்துட்டு நல்லா அழகாக குறத்தி வேஷம் போட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடற்கரையில் முத்தாரம்மனையும் ஞானமூர்த்தீஸ்வரரையும் தனித்தனியாக ஒரு முளைப்பாரியில் கொண்டு வந்தாங்க. செம்ம அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, இங்கே காளி வந்துட்டு எவ்வளோ கை வச்சிருக்காங்க பாருங்க. எனக்கு பார்க்க பயங்கரமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பெரிய கை, அதுவும் பாருங்க வெள்ளை கலர் கையில். அப்புறம் தீச்சட்டி பாருங்க, இந்த சின்ன வயசுல நேர்த்திக்கடன் வச்சு அந்த சின்ன பாப்பா எவ்வளோ அழகாக தீச்சட்டி எடுத்துட்டு வராங்கன்னு பாருங்க. அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்புறம் அங்கே தீச்சட்டி எடுக்கிற இடத்த பாருங்க, எவ்வளோ நெருப்பு எவ்வளோ தீச்சட்டின்னு பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ராஜா வேஷம், அம்மன் வேஷம், அப்புறம் இன்னொரு அம்மன் வேஷம் பாருங்க. சுற்றி சுற்றி ஏகப்பட்ட வேஷம் போட்டு வந்தாங்க. அதுவும் செம்ம அழகு, நல்லா கிராண்டாக போட்டிருந்தாங்க. அங்கே பாருங்க, ஒரு அவங்கவுங்க ஃபேஸ் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்க காய்ஸ், நல்லா அலங்காரமாக வேஷம் போட்டிருந்தவங்க இதில் கும்மி அடிச்சாங்க. இங்கே பாருங்க. அதை தொடர்ந்து டான்ஸ் ஆடினாங்க. அதில் இந்த அங்கிள் ஆடுற ஆட்டத்தை பாருங்க காய்ஸ்.